வணக்கம் இயக்குனர் SanthanaBharathi.
வணக்கம் சார்.
இப்போ என்ன சார் செய்கிறீங்க? இப்போ ஏதாவது படம் எடுக்கிறீங்களா சார், இல்லாட்டி?
இல்லை, இப்போ ஒரு படம் எடுக்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் சுமார் எத்தனை திரைப்படங்கள் இயக்கியிருப்பீங்க சார்?
நான் ஒரு 20 படம் இயக்கியிருக்கேன்.
ஒப்பாடா. ம்.
என்னோட முதல் படம் வந்து பன்னீர் புஷ்பங்கள், சாந்தி கிருஷ்ணா அண்ட் சுரேஷ் அறிமுகப்படுத்தினேன்.
ஓகே.
அப்புறம் அடுத்த படம் வந்து மெல்ல பேசுங்கள், பாரதிராஜா சார் ப்ரொடியூஸ் பண்ணாரு, பானுப்பிரியா அதில் அறிமுகப்படுத்தினேன். அதுக்கப்புறம் நீதி நிழல்னு சிவாஜியும் பிரபு வச்சு பண்ணேன். எனக்கு ரொம்ப பேர் கொடுத்த படங்கள் வந்து பன்னீர் புஷ்பங்கள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
ம். ம். ஆமாம், அந்த திரைப்படத்தில் எந்த விதமான பாட்டும் இல்லை இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த கதைக்கு அந்த பாட்டு தேவைப்படலை, அதனால வேணாம் சொல்லி.
அதை தொடர்ந்து
ஏன்னா அந்த கதைக்கு வந்து பாடல் தேவையில்லைன்னு நினைச்சோம், அதனால அந்த பாட்டை அவாய்ட் பண்ணிட்டோம்.
ம் ம்.
ஆனா இளையராஜா சார் தான் அதுக்கு இசை. திரு கமலஹாசன் அவர்கள் வந்து தயாரித்தாங்க அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. சிவாஜி சாருடைய கட்சிக்காக ஒரு படம் பண்ணேன், என் தமிழ் என் மக்கள்னு. அதுக்கப்புறம் நான் வந்து சின்ன மாப்பிள்ளைன்னு ஒரு படம் பண்ணேன், பிரபு சார், சுகன்யா, ராதாரவி வச்சு.
ஆ. ம்.
அப்புறம் கமலஹாசன் சாரை வச்சு குணா என்ற ஒரு படம் பண்ணேன். அதுக்கப்புறம் பிரபு சாரை வச்சு மறுபடியும் வியட்நாம் காலனின்னு ஒரு படம் பண்ணேன்.
Okay sir, okay. ஆ. ம்.
அப்புறம் மகாநதினு ஒரு படம் பண்ணேன் கமலஹாசனை வச்சு. அப்புறம் எங்கிருந்தோ வந்தான்னா என்னோட கடைசியா படம் சத்யராஜ் வச்சு, இதுக்கு முன்னே நான் கடைசியா நிறுத்தின படம்.
அதுக்கு பிறகு நீங்கள் திரைப்படம் இயக்கவில்லை.
அதுக்கப்புறம் நான் நடிக்க போயிட்டேன், நிறைய படங்கள் நடிச்சுட்டு இருந்தேன், அதனால அதில் பிரேக் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 150 200 படம் நடிச்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம். எது சார் நான் இலகுவாக இருக்குன்னு, இயக்கமா நடிப்பா?
நிறைய நிறைய வேஷங்கள், நிறைய. எனக்கு இயக்கம் தான் பிடிக்குது. நிறைய சேஞ்ச் ஆனதுனால புதுசு புதுசாக ஆளுங்கள் வந்ததுனால கொஞ்சம் நமக்கு இதாக இருக்குது. பட் மறுபடியும் வருவேன்.
திரைப்படம் எடுக்க முடியாமல் இருக்கிறதா அல்லது தயாரிப்பாளர்கள் கிடைக்கவில்லையா?
இல்லையே, தயாரிப்பாளர் கிடைக்கல. முடியாமல் எந்த இயக்குனருமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம சொல்ற கதை தானே.
ம்.
ஸோ எந்த இயக்குனருமே முடியாமல் இருக்க மாட்டாங்க. தயாரிப்பாளர்கள் வந்து யோசிப்பாங்க, ஸோ இது கொஞ்சம் இதாக இருக்கே, இப்போ புதுசாக போடலாமே, அதுதான் பிரச்சனையே தவிர மற்றபடி தயாரிப்பாளர் வந்து எல்லா இயக்குனருமே இயக்க ரெடி.
ம். ம்.
ஆமாம். நான் நடித்த படங்கள்ல வந்து சிறப்பான படங்கள்னு பார்த்தீங்கன்னா கரகாட்டக்காரன், அதில் நான் வில்லனா நடித்தேன்.
ம்.
அப்புறம் மைக்கேல் மதன காமராஜன், அப்புறம் அன்பே சிவம், அதுவும் கமல் சாரோட.
ம். ம்.
அப்புறம் மும்பை எக்ஸ்பிரஸ்ஸு, பம்மல் கேசம், அந்த நிறைய நிறைய படங்கள் இருக்கு. இது வரிசையில் சொல்லிட்டு இருந்தால் இதாகும்.
ம். ம்.
ரொம்ப நிறைய படங்கள், எல்லா விஷயங்களும் பண்ணிட்டேன்.
குணா திரைப்படம் நீங்கள் இயக்கியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம்.
ஆ.
கதையை வந்து சாப் ஜான் ஒரு மலையாள ரைட்டர், அவருடைய கதை வசனம் வந்து பாலகுமாரன் சார் எழுதினாரு, கமலஹாசன் நடிச்சாரு, நான் இயக்கினேன்.
ம். அதில் வந்து கமலின் நடிப்பை தவிர வேறு என்ன பங்கு சார் அந்த படத்தில் அவருக்கு இருந்துச்சு?
இல்லை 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 இல்லை.
அவர் நடிப்பு மட்டும்தான்.
ஆமா, அதுல நடிப்பு மட்டும்தான். மகாநதி வந்து அவருடைய கதை வசனம். ஒரு சாதாரண மனிதன், நிம்மதியா இருக்க மனுஷன், கொஞ்சம் பெருசா ஆசைப்பட்டதுனால எப்படி அழிஞ்சு போயிட்டாங்கிறதான் கதை.
ஆ. ஆ. இந்த முதல் நல்ல கதை அம்சமும் சிறப்பாகவும் திரைக்கதையில் அமைப்பாங்க இல்லையா சார்?
ஆமாம்.
ஆனால் இப்போ அப்படி வருது இல்லை ஏனோ?
இல்லை இல்லை, இப்பயும் வர்றது. ஆனால் அது ரொம்ப ரேராக இருக்கு. ஏன்னா அப்போ என்னன்னா பீம்சிங் சார் காலத்திலோ இல்லை மாதவன் சார் காலத்திலோ அதுக்கு முன்னால் இருந்த காலத்தில் கிருஷ்ணன் பஞ்ச காலத்திலெல்லாம் கதைக்கென்று ஒரு தனியாக இருப்பார், திரைக்கதை எழுத ஒரு தனியாக இருப்பார், வசனம் எழுத ஒருத்தர் தனியாக இருப்பார், டைரக்ஷன் எல்லாத்தையும் பார்த்து போனார்.
ம் ம் ம்
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 பேரோட மூளை அதில் ஒர்க் பண்ணும், புரியுதுங்களா? 5 பேர் அதுக்கு ஒர்க் பண்ணுவாங்க ஒரு படத்துக்காக. ஸோ அதனால 5 பேர் மூளை வேலை பார்க்கும்போது அவங்கவுங்களோட புதுசு புதுசான என்ன யோசனை அதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய திரைப்படமா வரும்.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் எல்லாம் வந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திடீர் எல்லா டைரக்டரும் நாங்களே எல்லாம் கதை, நாங்களே வசனம், நாங்களே எது எழுதும்போது கொஞ்சம் கொஞ்சம் வறட்சி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
நீங்கள் படங்களை பார்த்து விட்டு யோசிக்கிறது இல்லையா, ஏனோ இப்படி போய்விட்டதுன்னு சொல்லி?
யோசிப்போம். சில படங்களை பார்க்கும்போது ஏன்டா இப்படி பண்றீங்க, படத்தை வேஸ்ட் பண்றீங்கன்னு தோணும்.
ம் ம் ம்
அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா சரி, அப்படி அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அது அவங்க சில தயாரிப்பான அப்படிதான் போய் மாட்டுவாங்க.
ம் ம்
அவங்கள்ட்ட போய் பணத்தை கொட்டி கொடுத்து என்ன நம்மகிட்டே ஒன்று சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி ஆகி போயிச்சாங்க.
ம்
அப்போ நான் கேட்பேன், ஏன் நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமே, நீங்கள் ஒரு அட்வைஸாவது கேட்கலாம்ல, என்ன பண்ணலாம்னு நீங்கள் எப்படி போய் மாற்றீங்க?
ம்
இல்லை நம்ம நண்பர்களே நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
<laughs> ஆமாம் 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 ஆமாம்.
முட்டிட்டு தான் குனிவாங்க இல்லையா? பானுபிரியா நீங்கள் தான் அறிமுகப்படுத்துனீங்க இல்லையா?
பானுபிரியா, ஆமாம், பானுபிரியா நான் நல்லா பேசுவேன்.
எப்படி சார் அவங்க நீங்கள் கண்டெடுத்தீங்க? ஒரு நல்ல அற்புதமான ஒரு நடிகை.
ரொம்ப பிரமாதமான நடிகை.
ம்
அதாவது நம்ம 10% கேட்டால் அவங்க 100% கொடுப்பாங்க. இல்லை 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 போதும் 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 போதும், இவ்வளோ இருந்தால் போதும், அந்த அளவுக்கு நடிச்சு தள்ளுவாங்க.
ம்
ரொம்ப அற்புதமான நடிகை, நல்ல அற்புதமான நடன ஆடுவாங்க, நல்ல பரதநாட்டிய டான்சரு.
ம்
நம்ம சொன்னதை இம்மிடியட்டாக பிடிச்சிக்கிட்டு பண்ணுவாங்க.
எப்படி சார் அவங்கள நீங்கள் கண்டெடுத்தீங்க?
அது நாங்கள் முதலில் வந்து மெல்ல பேசுங்க படத்துக்காக நாங்கள் ஹீரோயின் தேடி கொண்டிருக்கோம். முதலில் எங்கள்கிட்ட வந்து ஆல்பம் வந்து ரேவதி தான் வந்தது, அந்த ஆல்பம் தான். பட் ரேவதி எங்களுக்கு பிடிச்சது. ஆனால் அந்த அம்மா கொஞ்சம் ஷார்ட் ஆனது மெல்ல பேசுங்க வந்து டீச்சர் கேரக்டர் சூட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதிராஜா சார் இருக்கு பாருங்க, அவரும் அப்போ ஹீரோயின் தேடிக்கிட்டு இருந்தார் மண்வாசனைக்காக. ஸோ அப்போ அவர்கிட்ட சொன்னோம், ஏன்னா அவர் தான் இந்த மெல்ல பேசுங்க படத்துக்கு அவர் தான் தயாரிப்பாளர். அவர்கிட்ட சொன்ன இந்த ஆல்பத்தை அவர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க, அவருக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி அவர்கிட்ட சொன்ன, சார் இந்த ஆல்பம் பாருங்க உங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லி.
ம்
அப்புறம் தான் அவரு ரேவதி அறிமுகப்படுத்தினார். ஸோ அப்போ வந்து அப்படி வந்தபோது இந்த பானுப்பிரியாவோட ஆல்பமும் வந்தது. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு அந்த போட்டோஜெனிக் ஃபேஸ் இருந்தது, நல்லா இருந்தது. சரி ஒரு நேரில் வர சொல்லி பார்த்தோம், பிடிச்சிருந்தது, அப்படியே எடுத்து விட்டோம், அவ்வளோதான்.
ம்
அதே மாதிரி தெலுங்குல வந்து நடிகர் பாலகிருஷ்ணாவை நாங்கள் அறிமுகப்படுத்தோம்.
ம்
தெலுங்கு படம் பண்ணோம், சாகச ஜீவித்தம்னு. அந்த படத்தில் அவர் ஹீரோவா.
ம் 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 சார், எப்படி நீங்கள் ஒரு இயக்குனராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தீங்க?
அது ஒரு பெரிய கதை, அது தனியாக நம்ம பேசணும். அது ஏன்னா நான் என்னோட பட்டப்படிப்பு முடிஞ்ச உடனே நேராக போய் டைரக்டர் ஸ்ரீதர்ட்ட போய் கவிஞர் கண்ணதாசன் மூலமாக டைரக்டர் ஸ்ரீதர்ட்ட போய் அசிஸ்டண்டாக சேர்ந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் டைரக்டர் ஆனேன்.
அதாவது ஆ
என்னோட பேக்ரவுண்ட் கொஞ்சம் நீங்க தெரிஞ்சுக்கணும். கமல்ஹாசன் வந்து எங்க தந்தைக்கெல்லாம் ரொம்ப நெருங்கிய நண்பர். எங்க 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 என்னோட தந்தை MR சந்தானம்னு பேரு. அவர் வந்து பழைய நடிகர். அவர் கிட்டத்தட்ட ஒரு 75-80 படங்கள் நடிச்சிருக்கிறார். சிவாஜி சார் படம், எம்ஜிஆர் சார் படங்கள், எல்லா படங்களையும் நல்ல கேரக்டர் ரோல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாரு. சிவாஜி சாரை வச்சு 3 படம் 4 படம் டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, தயாரிச்சிருக்காரு. பாசமலர், அன்னை இல்லம், பாலாடை படங்கள்லாம் அவர் தான் தயாரிச்சாரு. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து ஒரு குடும்ப நண்பர்கள் அவங்கெல்லாம்.
அப்போ கலை குடும்பத்திலேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்.
ஆமா ஆமா.
ஓகே.
நீங்க எங்க ஃபாதரை பத்தி பார்க்கணும்னா நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் தெரியுங்களா? வேற பார்த்துருக்கீங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்த்துருக்கீங்களா?
வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆமாம், அதில் எந்த எதில் வரார் சார்?
அதுல தானாதிபதி பிள்ளையா வருவார். அவர் தான் மந்திரியா இருப்பார். சிவாஜி சாருக்கு மந்திரியா வருவார்.
ஆ, ஓகே ஓகே. அது உங்களோட அப்பா?
தானாதிபதி சிவசுப்பிரமணிய பிள்ளை.
உங்களுடைய அப்பா.
ஆமா. அதே மாதிரி சபாஷ் மீனான்னு ஒரு படத்துல பாத்தீங்கன்னா ஒரு மென்டலான ஒரு ஃபாதரா வருவார்.
ஓ.
அப்பா மகனே வாப்பா அப்படின்னு அந்த தான் டைலாக் அவருக்கு.
ஆ.
அது த்ரூ பேசிட்டு இருப்பார் அந்த படம்.
ஓ.
அப்படி அடுத்து வீட்டு பெண், அப்படி நிறைய படங்கள் பண்ணி எம்ஜிஆர் சார் கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
அவர் அவர் மூன்று படங்கள் இயக்கியிருக்கிறார் இல்லையா?
மறுமொழி
அந்த தயாரிச்சிருக்கிறாரு.
தயாரிச்சிருக்காரு. 3 படம் தயாரிச்சார்.
4 படங்கள்
4 படம் தயாரிக்கும்போது அவர் அகால மரணம் அடைந்து விட்டார், ஹார்ட் அட்டாக். அதனால அது நின்று போச்சு.
அப்போ அவருடைய ஆசீர்வாதம் தான் நீங்கள் மிகப்பெரிய ஒரு இயக்குனராக இருந்திருக்கீங்க.
கண்டிப்பா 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 அவரோட ஆசைகளை நாங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
இப்போ எத்தனை வயசு சார் உங்களுக்கு இப்போ?
என்னோட சகோதரரும் வந்து நடிகரார். இளைய சகோதரர் RS சிவாஜின்னு பேரு.
ம் ம்.
இப்போ அபூர்வ சகோதரர் பார்த்துருக்கீங்களா? கமல் சார் ஆக்ட் பண்ணது.
ஆமாம், அதில் எந்த கதாபாத்திரம்?
அதுல அந்த ஜனகராஜ் கூட ஒரு கான்ஸ்டபிள் எங்கேயோ போயிட்டீங்கன்னு, அது என் தம்பி தான்.
இப்படியான இன்டர்வியூ மூலமாக தான் சார் நிறைய விஷயங்கள் நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். எத்தனை வயசு சார் இருக்குது இப்போ?
அதுக்கப்புறம் எனக்கு 65 முடிஞ்சு விட்டது.
ஆமாம், 65 முடிஞ்சு இன்னும் சுறுசுறுப்பாக உழைச்சி கொண்டு இருக்கிறீங்க.
உழைக்க இருக்கிற வரைக்கும் உழைக்க வேண்டிய நாங்கள் சினிமாவில் அதானே.
எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க?
எனக்கு 2 பசங்க, 2 பாய்ஸ், 2 பாய்ஸ்.
2 பசங்க மட்டும்.
அவன் 2 பாய்ஸ்.
ம்
அப்போ பெரியவர் பெரிய பையனும் இப்போ சினிமாவில் தான் இருக்கிறார். அவர் பேர் சஞ்சய் பாரதின்னு பேர். அவர் ஒரு 4 படங்கள்ல நடித்தார்.
ம்.
இப்போ வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு போய் இப்போ அவரே தனியாக டைரக்ட் பண்ணுறதுக்கான முயற்சியில் இருக்கிறார்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வேற என்ன சார் உங்களோட கமலை வச்சு எடுத்த திரைப்படம் அது மட்டும்தான்? குணா மட்டும்தான்?
குணா அண்ட் மகாநதி. மற்றபடி அவரோட படங்கள் நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன்.
ம் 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 ம்.
அவரோட கம்பெனியில நிறைய படங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏராமுக்கு நான் தான் கோ டைரக்டர், விருமாண்டிக்கு நான் தான் கோ டைரக்டர். ஸோ அந்த மாதிரி அந்த இது இருந்துட்டு இருக்கு.
வேற என்ன சார், ஸ்ரீலங்காவுக்கு வந்துருக்கீங்களா நீங்கள்?
ஒரே ஒரு தடவை வந்தேன். ஒரு தடவை வந்து மனோரமா ஆட்சி அப்போ இருந்தாங்க. அவங்களுக்கு ஏதோ பாராட்டு விழாக்க என்ன நண்பர் பாண்டு போயிருந்தாரு.
ம்
அப்போ பாண்டு சொல்லி என்னையும் சும்மா கூட கூப்பிட்டு போயிருந்தாங்க.
ம் ம்.
நான் அந்த ஒன்றும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணல, சும்மா அவர் கூட போயிட்டு வந்தேன்.
ஆ ஆ. வேறு என்ன சார் தமிழ் சினிமாவில் ஸ்பெஷலாக இருக்குது? சந்தோஷப்படுற மாதிரியும் துக்கப்படுற மாதிரியும்.
இப்போ சந்தோஷப்படுற மாதிரினா டெக்னிக்கலி ரொம்ப பிரமாதமாக இருக்கு எல்லாமே.
ஆ ஓகே.
டெக்னிக்கல் சைடு வந்து ரொம்ப அற்புதமாக எல்லாம் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கு நிறைய. அதே மாதிரி நிறைய வருத்தப்படுறதுக்கான எந்த விஷயமும் இல்லை.
ம்
ஏன்னா துக்கப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா புது புதுசாக பசங்க புது புது ஐடியாவில் வந்திருக்காங்க. இந்த ஐடியாவில் நம்மளும் யோசிப்போமான்ற ஒரு சந்தேகத்தை இருக்கிற அளவுக்கு படங்கள் இப்போ வந்துகிட்டு இருக்கு. நல்ல படங்கள் பண்றாங்க.
ம்
என்ன சக்சஸ் ஆகுது இல்லைங்கிறது நம்ம கையில கிடையாது, அது ஜனங்க கையில தான் இருக்கு.
ம்
ஏன்னா பெரிய படங்கள் சின்ன படங்கள் வரும்போது அதுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரீம் லைனும் பண்ணாம எல்லாம் மொத்தம் வரும்போது பெரிய படங்களுக்கான வரவேற்பு வந்து சின்ன படங்களுக்கு இருக்கிறது இல்லை. சின்ன படங்கள் நான் சொல்றது வந்து புதுசா வர ஹீரோவும் ஒரு செகண்ட் கிரேட் தேர்ட் கிரேட்ல இருக்கிற ஹீரோஸையும் வச்சு வர நல்ல படங்கள் கூட சரியா போறது இல்லை.
ம் ம்.
ஏன்னா அவங்க அந்த கலெக்ஷன் 2 நாள் 3 நாள் வரலன்னா வேற மாதிரி போயிடுது படம். அதுதான் வருத்தமான விஷயம். அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து எல்லாரும் சேர்ந்து அதை என்ன பண்ணலாம், எப்படி அதை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்.
ஓகே. மற்றது சார், இப்போ உள்ள இளைஞர்களில் வந்து புதுசாக எதை கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுறீங்க சொல்லுங்கள் பாப்போம்.
ஆச்சரியப்படுறதுன்னா என்னன்னா, இப்போ சாதாரண இப்போ முந்தையெல்லாம் வந்து ஒரு மாஸ்டர் ஒரு 2 டூயல் கேரக்டர்னா டூயல் கேரக்டர் எடுக்கிறதுக்கு இது பக்கம் பண்ணி அது பண்ணி அந்த மிக்சர் கேமரா எடுத்து ஒரு பக்கம் ஒட்டி பேப்பர் ஒட்டி இந்த பக்கம் காமிச்சு மறுபடியும் அந்த பேப்பர் எடுத்து இந்த பக்கம் காமிச்சு அப்படியெல்லாம் பெரிய வேலைகள் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ வந்து சிம்பிளாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
க்ரீன் மேட்டு ப்ளூ மேட்டுன்னு சொல்லி போட்டு என்னென்னவோ பண்ணுறாங்க.
ம் ம்.
ஆர்டிஸ்ட் வந்து தலையில 2 ஆர்டிஸ்டும் உருண்டோண்டு வர அளவுக்குலாம் பிரமாதமாக பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். என்ன முதல் வந்து ஒரு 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 படக்காட்சி எடுக்கிறதுக்கே ஒரு நீண்ட நாட்கள் மெனக்கெட வேண்டி வரும்.
ஒரே ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அப்படி இல்லை.
இப்போல்லாம் ஃபிங்கர் டிப்ஸில் வந்துருச்சு எல்லாமே. அந்த அளவுக்கு டெக்னிக்கல் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அது அந்த அந்த விஷயத்தை நல்ல கதைங்களுக்கு நல்ல இதுக்கு செலவு பண்ணால் நல்லா இருக்கும்னு என்னுடைய ஐடியா, வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் நல்லா கவிதையெல்லாம் எழுதுவீங்களா சார்?
கவிதை நான் எழுத மாட்டேங்க, பட் ரசிப்பேன். யாராவது சொன்னால் நல்ல எனக்கு நல்ல பாடல்களை கேட்க பிடிக்கும், அதை ரசிப்பேன்.
என்ன பாட்டு பிடிக்கும் உங்களுக்கு?
எல்லா பாட்டும் நல்ல பாட்டுகள் தான். நல்லா இப்போ வந்து எனக்கு பழைய பாட்டுகள் தான் பிடிக்குது. ஏன்னா வயசான விஷயம் சொல்லக்கூடாது. இப்போ இருக்க பாடல்கள்லாம் வந்து எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ம் ம்.
அதான் வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் இயற்கின்ற திரைப்படங்களில் உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கு?
நான் இயக்கின படங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். காதோரம் லோலாக்கு சின்ன மாப்பிள்ள, கண்மணி அன்போடு காதல் குணா, ஸ்ரீரங்க ரங்க நாதனி கங்க மானடி, ஆனந்தராகம் கேட்கும் காணும் பன்னீர் புஷ்பங்கள், கோடை கால காற்று, எல்லாமே என்னோட படத்துல எல்லாமே மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் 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 ம். இளையராஜா தவிர்ந்து வேறு யார் யாரெல்லாம் மியூசிக் போட்டிருக்காங்க அடுத்த படங்களில்?
இளையராஜா தவிர்த்து கங்கை அமரன் ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணிட்டார்.
என்ன படம் அது?
அப்புறம் மதுமலர்னு ஒரு படம். அப்புறம் யுவராஜன் ஒருத்தர் வந்து அவர் பேர் வேற, பட் யுவராஜன் பேர் வச்சுட்டு அவர் வந்து அவர் ஒரு படம் பண்ணார். பூவை ராஜான்னு ஒரு படம் பண்ணார். பிரபு நிஷாந்தி நான் வச்சு. உங்க ரசிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
Thank you thank you sir.